சரியா? அடுத்து இதுல பீரப்பா இந்த 63 ஞான ரகசியங்களை சொல்லுகிறார்கள். அது விஷயமாகவும் சில விஷயங்களை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, முன்னே முனையாய் முளைத்திடம் எவ்வடி சிங்கி. முன்னே நம்ம கருவுல இருக்கும்போது முன்னே முளையாய் முளைத்திடம் எவ்விடம் சிங்கி, அது மூளை முனையிரு கன்னிகள் அல்லவோ சிங்கா. பாடல் 2 வரி தான், திருக்குறள் மாதிரி தான் இருக்கும், ஏகப்பட்ட கருத்து உள்ள இருக்கும். இப்ப அம்மாவுடைய கருவுல முதல்ல உற்பத்தி ஆகிற விஷயம் எது முன்னே ஆரம்பத்தில் அப்படின்னு கேட்கும்போது மூளை முனையிரு கன்னிகள். மூளையினுடைய அடிவாரத்தில் 2 கண்ணி இருக்குது. பீனியல் சுரா, பிட்யூட்டரி சுரபின்னு கிளாண்டு. அந்த சுரபிகள் தான் அல்லாஹ் தாலா மூளையினுடைய சுரபியை தான் முதல்ல உற்பத்தி ஆகிறான். அந்த தொங்கிக் கொண்டிருக்கும் சதையிலிருந்து அதை உற்பத்தி ஆகுகிறான். அந்த மூளையினுடைய அதுல சப்ஜெக்ட் எல்லாமே அடங்கியிருக்கு. சரியா? கண்ணிகள்லாம் முடிச்சுன்னு சொல்லுவோம்ல, கண்ணி வச்சிருக்காங்க புறாக்குன்னா அது ஒரு முடிச்சு, அதுல போய் கால் வச்சா புறா சிக்கிக்கிட்டோம் இல்லையா, அதுக்கு பேர் கண்ணிகள். அப்ப மூளையில் 2 கண்ணி இருக்கு, பிட்யூட்டரி சுரபி, பீனியல் சுரபி. இந்த ரெண்டுமே இயங்க ஆரம்பிச்சுட்டா ஒருவர் பெரிய மற்ற மனிதர்களை விட சிறப்பா இருப்பார். <laughs> சரியா? அதுக்கு நம்ம வேலை கொடுக்கறது இல்லை. அடுத்து சொல்றாங்க, பின்னே உருவாய், அதாவது பின்னால கடைசியில பூர்த்தி ஆகிற விஷயம் எதுன்னு கேக்குறாங்க அப்பா. அடுத்த பாடல்ல கேக்குறாங்க. அதுக்கு அப்பா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? பின்னே உருவாய் முடிந்திடம் எவ்விடம் சிங்கி, அது ஆண் பெண் பெண் ஆணும். அதே மாதிரி மனிதனுடைய கடைசி முடிவு அவனுடைய ஸ்தலம், அது ஆணுடைய உறுப்பா பெண்ணுடைய உறுப்பாங்கிறது பூர்த்தி ஆகுது, அதுல வந்து தான் பினிஷ் ஆகுதுங்கிறாங்க. இப்போ 300 வருஷத்துக்கு முன்ன, 400 வருஷத்துக்கு முன்ன இந்த சயின்டிஸ்ட்லாம் கிடையாது, சயின்ஸ் கிடையாது. அப்போ சயின்ஸை விட ஞானம், விஞ்ஞானம் அட்வான்ஸ் ஆனது. சரியா? இன்னைக்கு விஞ்ஞானிகள் இதை நம்முடைய முன்னாள் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி அக்பர் அலி அவர்கள் இதை படித்து விட்டு இந்த புக்கை அவரை படிச்சாங்க. படிச்சுட்டு ஒரு நிகழ்ச்சி கூட அவர்கள் செய்தார்கள். அதுல இதெல்லாம் சொல்றார்கள். இந்த 13 பாடல்களிலும் அப்பா கருவியலை பற்றி அழகாக பேசுகிறார்கள். அதை சலாவுதீன் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார், நல்ல விளக்கங்கள் தந்திருக்கிறார் என்று அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டார்கள். இப்ப இப்படி நமக்கு அப்பாவுடைய அப்பா மாதிரி நிறைய ஞானிகள் நமக்கு என்ன செய்திருக்காங்க, பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள், அனுபவத்தை தந்திருக்கிறார்கள். அப்படி அனுபவத்தை தந்திருக்க போது அதை நம்ம என்ன செய்யணும், தேடி அலையணும். இந்த உடலுக்கு உயிர் எங்கே நின்றது சிங்கி, அது அந்தரமாய் அண்டத்தின் மாக்குடி நின்றது சிங்கா. உயிரை பத்தி இன்றைய விஞ்ஞான உலகம் கூட உயிரை பற்றி எதுவுமே சொல்ல முடியல. அது எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல. தம்பி, உங்களுக்கு ஏதாவது போர் அடிக்குதா?
நான் பேசுறது உங்களுக்கு கண்டினியூவா விளங்குதுல? நீங்க குனிஞ்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அதனால கேட்குறேன். ஏன்னா நீங்க கவனிச்சாதான் உங்க கல்வில போய் நிற்கும். நீங்க வேற இடத்துல ஒரு கவனத்தை திருப்பிட்டீங்கன்னா என்னுடைய பேச்சு கவனத்துல ஏறாது. ஏன்னா ஒரு முக்கியமா உங்களை அழைச்சிட்டு வந்து என்னோட அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர சொல்லும்போது நீங்க அதை குறிப்பு எடுக்கணும். ஏன்னா மேலை நாட்டில் பூரா புக் இல்லாம இருக்க மாட்டாங்க. இந்த புக்கில் குறிப்பு எடுத்துக்கிடுவாங்க. நான் இப்போ பின்னால சொல்ல போற செய்தியெல்லாம் உங்களுக்கு புதுமையாக இருக்கலாம், சரியா? அதனால கவனம் பூரா இங்க என்கிட்ட திருப்பி நீங்க அதை கேளுங்க. உங்களுக்கு அதுல பெரிய குறைவாக இருந்தால் நீங்கள் இதுல இருந்து வெளியே கூட போயிடலாம், தப்பு இல்லை, சரியா? உங்களுக்கு பிரியம் இல்லை இதை கேட்கறதுக்குன்னா நீங்க வெளியே கூட போயிடலாம். அது அனுமதி இருக்கு, நான் அனுமதி வாங்கி தர்றேன், சரியா? அப்போ இந்த உடலுக்கு உயிர் எங்கே நின்றது? உடலுக்கு உயிர் எங்கே நின்றது? யாருக்காவது சொல்ல தெரியுமா? அப்பா பதில் என்ன சொல்றாங்க? அந்தரமாய் அந்தரமாய் அண்டத்தின் மாக்கொடியாக நின்றது அப்படிங்கிறாங்க. இந்த உயிர் எதை வச்சு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படுதுன்னா சுவாசத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்யுது? இந்த உயிர் இறங்கிக்கிட்டே இருக்கு. குஞ்சு பறவைக்கு தாயானது உணவு கொடுப்பதை போன்று இந்த சுவாசம் வந்து நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூஹுக்கு உணவை தந்து கொண்டே இருக்கிறது. அப்ப மெயின் சுவிட்ச் எங்க இருக்கு? அண்டத்துல இருக்கு. அது எங்கேயும் படர்ந்துகிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப உயிர் வெளியே நிக்குது. வெளியிருந்து வந்து வந்து நம்ம உயிர் அது என்ன பண்ணுது? கொஞ்சம் பாதுகாக்கிற மாதிரி நம்ம உயிரை பாதுகாக்குது. அது ஒருவேளை கட் ஆயிட்டுனா இந்த இதுக்கு ஒண்ணு பவர் இருக்காது. இது தன்னாலே வெளியேறிடும், அந்த அம்மா பறவையோட போய் சேர்ந்துடும் இல்லையா? அது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ அந்தரத்துல இருக்குது. இதனாலதான் அப்பா சுவாச பயிற்சியெல்லாம் சொல்றாங்க. நான் பின்னால உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது சொல்றேன். ஏன்னா அப்புறம் இந்த உடற்கனி எந்த கொடிக்கனி சிங்கி, சரியா? நம்ம உடற்கனிங்கிறாங்க. நம்ம உடம்ப ஒரு கனியோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. தாயோட வயிற்றுல நம்ம ஒரு கனி மாதிரி இருந்தோம், பாத்திருக்கீங்களா? சுத்தி இதா இருக்கும், குடலா இருக்கும், அந்த பூசணிக்காய் இருந்த மாதிரி சுத்தி அந்த இதுகளா இருக்கும். அது நடுவுல நம்ம ஒரு கனி மாதிரி இருந்திருக்கும். அதனால அப்பா சொல்றாங்க, இந்த உடற்கனி என்ன முந்திய தொப்புள் மாக்கொடி அல்லவோ சிங்கா. என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. நம்ம அம்மாக்கு இந்த தொப்புள் கொடி எங்கேருந்து வருதுன்னா, இதனுடைய முந்தைய கொடி அம்மாக்கு அம்மா, உம்மம்மா, அதுக்கு அம்மா அம்மா, அதுக்கு அம்மா அம்மா, இப்படி அதனுடைய லைன்ல வருது. கடைசியா இது எங்க முடியுதுன்னா நம்முடைய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துடைய கொடியில இருந்து வருது. எங்க இருந்து வருது? மாக்குடி. இது எந்த எள்ளி நடங்காம விரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ அந்த மாக்குடியில் நாம என்ன கனிந்த ஒரு கனி அல்லவா? அப்ப நம்மளை நம்ம என்ன செய்யணும்? அந்த உலகத்துல நம்மளை பக்குவப்படுத்தணும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்றார்கள். நான் நீண்டு கொண்டே போகும். இருந்தாலும் சிந்தனைக்காக வேண்டிய சில விஷயங்களை நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னவென்று சொன்னால், ஒரு சில நேரங்களில் நான் என்ன பண்ணுவேன், 50வது இது எழுதும்போது அப்பா கண்ணை பத்தி பேசுறாங்க. கண்ணுல உள்ள விஷயங்களை பத்தி பேசுறாங்க.
அப்போ கண்ணை பத்தி குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன். எப்படி இந்த சிந்தனையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்துக்கிட்டே இருங்க, அதுக்கு எப்படியாவது ஒரு ரிசல்ட் வரும். எப்படி வரும்னா, ஒண்ணு நம்ம சிந்திச்சதை இன்னொருத்த ஆள் விளக்கமா பேசிக்கிட்டு இருப்பாரு, அல்லது நம்ம சிந்திச்சது ஒரு புத்தகத்திலேருந்து அதை விளக்கம் கிடைக்கும், அல்லது நம்ம கனவு காணும் போது சில விஷயங்கள் வந்து நமக்கு அறிவுறுத்தப்படும், அல்லது ஒரு நல்ல பெரிய குருவை பார்த்து அவரிடத்துல நம்ம அதனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது வரும். இப்படித்தான் எனக்கு கண்ணை பற்றி என்ன குரான்ல சொல்லப்பட்டிருக்கு நானும் தேடினேன், ஒன்றும் கிடைக்கல. அப்போ பீரப்பா அவர்களுடைய அந்த முராக்கப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு இது தெரியலப்பா, நீங்க சொல்லித்தாங்க, சொன்னா நான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு நீயத்தை வச்சுட்டு படுத்துட்டேன். உறக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடையிலே எனக்கு ஒரு ரீங்காரம் சூரத்துல் நூர், சூரத்துல் நூர் என்று ஒரு வாசகம் காதில் கேட்கிறது. நான் இது அனுபவத்தை சொல்றேன், உங்களுக்கும் இந்த அனுபவம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, எல்லா மனுஷனுக்கும் ஏற்பட வாய்ப்பு. நீங்க நம்முடைய கல்வை ஒழுங்காக வைத்துக் கொண்டால் சரியா. அப்போ நான் சூரத்துல் நூரை எடுத்து திருப்பினேன். அந்த சூரத்துல் நூர்ல, சூரத்துல் நூர் 24வது அத்தியாயம் நினைக்கிறேன். அதுல வந்து 24ல இருந்து 33 வரைக்கும் அல்லாஹ் அந்த கண்ணை பத்தி பேசுறான். ஆனா அது வந்து கோடு வேர்டுல இருக்கு. எப்படி இருக்கு? பரிபாஷையில இருக்கு, எல்லாராலையும் வழங்கிட முடியாது. அப்போ நான் அதை எடுத்து பார்த்தேன், அதனுடைய மொழிபெயர்ப்பை சொல்றேன். வானத்திலும் பூமியிலும் இறைவன் ஒளியாகவே இருக்கிறான். இறைவன் என்றைக்கும் தெளிவானவன், அவனுடைய ஞானம் எல்லாம் தெளிவானது. அவன் யாருக்கு ஞானத்தை கொடுக்கிறானோ அவர்களும் தெளிவானவர்கள். சரியா? அப்போ அல்லாஹ் வந்து ஒளிவாக இருக்கிறான். ஒளிவுக்குன்னா அழிவு இல்லை, ஒளிவுக்கு எந்த மறைவும் இல்லை. சரியா? அப்போ உதாரணம், அதற்கு உதாரணத்தை சொல்றோம். மாடத்தில் உள்ள எரியும் விளக்கு போன்றதா அந்த ஒளிக்கு என்ன? மாடத்தில் இருக்கிற ஒரு விளக்கு மானது. மாடங்கிறது என்ன? இப்போ உங்களுக்கு சொன்னாதான் வருங்க. இது ஒரு மாடம் பார்த்தீங்களா, மாடாக்கோழின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது ஒரு மாடம், இது ஒரு மாடாக்கோழி. இதுல ஒரு விளக்கு எரியுதுன்னா நடுவுல ஒரு பாவைன்னு சொல்லுவாங்க, ஐ பாவை. அதுல ஒரு பிரைட் ட்ரெஸ் இருக்கு, மருத்துவர் இருக்கிறாரு. ஒருவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னா டார்ச் அடிச்சா அந்த ஒளி பிரதிபலிக்காது. அந்த ஒளி இருந்தாதான் அவர் பார்க்க முடியும். அந்த ஒளி இருந்தாதான் அவருக்கு ரூஹு இருக்குன்னு அர்த்தம். ஒரு டாக்டர் வந்து கடைசியா பாத்தீங்கன்னா கண்ணில் வடிச்சு பார்ப்பாரு, பிரைட் லைட் இருந்துச்சுன்னா உயிரோடு இருக்காரு, லைட் இல்லைன்னா முடிஞ்சு போச்சுன்னு போயிடுவாங்க. அப்போ இந்த ஒளி கண்ணுக்குள்ள இருக்கு, வெளியில இருக்கு. சரியா? இதுதான் அப்பா சொல்றாரு, என் கல்விலும் நீ, என் கருத்திலும் நீ, இரு கண்ணிலும் நீங்கிறாங்க. அந்த ஒளிவு, அதை கொண்டுதான் நான் ஏங்குறேன். என் கல்விலும் ஒளிவு, என் கருத்திலும் மூளையிலும் ஒளிவு, என் கண்ணிலும் நீ ஒளிவு என்று அப்பா பாடுகிறார் ஞான புகழ்ச்சியிலே. அப்ப இங்க இந்த மாடா கோழின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிச்சா? அடுத்து பாத்தீங்கன்னா அது அந்த விளக்கு ஒரு பளிங்கி கோலத்தில் கோல வடிவில் இருக்கிறது. பாருங்க, நம்ம உடம்பு உறுப்பிலேயே வட்டமா இருக்கக்கூடிய ஒரே பொருள் கண் தான். கோலம், கோள்கள் இருக்குல்ல, வேற எங்கேயாச்சும் இருக்கா உடம்புல? கோள்கள் வடிவத்துல எங்கேயாச்சும் இருக்கா? உருண்டையா? இல்ல இல்ல. அப்ப அந்த கோள்கள் வடிவத்தில் இருக்கிற ஒரே பொருள் கண்ணு தான். சரியா? அது பளிங்கு மாதிரி இருக்கலாம். நம்ம கண்ணை பாருங்க, பளிங்கு மாதிரி இருக்கா இல்லையா? சரியா, வடிவத்தில் இருக்கிறது சொல்லி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்பளிங்கி உருண்டை கோலம் இலங்குகின்ற நட்சத்திரத்தை போன்றது. அந்த கோலத்துக்குள்ள நடுவுல இருக்குல்ல அந்த விளக்குன்னு சொன்னோம்ல ஒளி, அது நட்சத்திரம் மாதிரி இலங்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த விளக்கு பாக்கியம் பொருந்திய ஜெய்தூன் மரத்தினால் எரிக்கப்படுகிறது. இப்ப அந்த ஜெய்தூன் மரம் என்னங்கிறத அல்லாஹ் பின்னால சொல்றான். அதுக்கு எரிபொருள் வருது இந்த கணத்துக்கு. அது வந்து அந்த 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 ஜெய்தூன் மரமோ கிழக்கையோ மேற்கையோ சேர்ந்தது அல்ல, அதாவது உலகை சேர்ந்தது அல்ல. அப்போ விண்ணுலகத்திலிருந்தே தலை வழியாக நமக்கு அது ஒரு எரிபொருள் வந்துகிட்டே இருக்கு. சுவாசத்தின் வழியாக, உச்சந்தலை வழியாக நமக்கு அந்த எனர்ஜியானது கிடைச்சிக்கிட்டே இருக்கு. என்ன, நெருப்பு அதனை தொட்டாலும் தொடாவிட்டாலும் நெருப்பு அதனுடைய எண்ணெய் அதுக்கு நெருப்பு தேவையில்லை, அது பிரகாசித்து கொண்டே இருக்கும். அது சூடு இல்லை, அது வந்து பிரகாசம், ஏன்னா ஒளிவு அப்படின்னு அல்லாஹ் சொல்ல வர்றான். ஒளியானது ஒளியின் மீது இருக்கிறது, அந்த ஒளியானது இந்த ஒளியின் மீது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நூறானது ஒவ்வொரு மனிதனுடைய கண்களிலும் நூறாக இருக்கிறது. சரிதானா? இருக்கு. நான் நாடுவோரை, தான் நாடுவோரை அல்லாஹ் என்ன செய்வான்? தன்னுடைய ஒளியின் பக்கம் வழி நடத்துவான். இதுதான் முக்கியம். நீங்க அதை எத்தனிச்சா, நம்ம எத்தனிச்சா அல்லாஹ் நம்மளை எத்தனிச்சிருவான். நம்ம ஒரு முழம் போனா அவன் ஒரு ஜான் வந்துருவான். நம்ம ஓடி போனா, நம்ம நடந்து போனா ஓடி வருவான்னு சொல்லி ஹதீஸ் இருக்குல்ல. அப்ப நம்ம எத்தனிச்சா, நம்ம சிரமப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அதன் ஒளியின் பக்கம் நம்மளை செலுத்துவான் என்று சொல்லிவிட்டு இவ்வாறு அல்லாஹ் மனிதர்களுக்கு உதாரணத்தை விளக்குகிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் முற்றிலும் அறிந்தவனாக இருக்கிறான். பார்த்தீங்களா? எல்லா பொருளையும் சாட்சியாக இருக்கிறான், எல்லா பொருளையும் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இதுதான் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நம்ம தென்காசியில இந்த புக்கை படிச்சுட்டு ஒரு பெரிய ஆலிம் சொன்னாங்க, நாங்க இது வரைக்கும் இந்த விளக்கத்தை வந்து நீங்க இந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லா விளங்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெருந்தன்மை. எப்படின்னா, யாருக்கும் அல்லாஹ் அறிவ ஞானத்தையும் கொடுக்கலாம், ஆனா சிந்திக்க சொல்றான். சிந்திக்க தெரியாத வரைக்கும் அல்லாஹ் ரசூலு ஆலம் தான். அல்லாஹ் நமக்கு விளக்கி தந்துட்டா விளங்கிரும் இல்லையா? அப்ப நமக்கு விளங்கத்தானே குரான் வந்திருக்கு, நமக்கு விளங்கத்தானே வந்திருக்கு. விளங்காம அல்லாஹ் ரசூலுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே விளங்கிட்டு நமக்கு தான் விளங்கணும். அப்போ நமக்கு விளக்கி தரணும். மனிதனுக்கு நீச்சல் படிக்கிறது தான் ஒரு ஆசிரியர் வேணும். ஒரு நாய்க்குட்டி தூக்கி தண்ணியில போனா நீஞ்சிரும், அதுக்கு யாரும் படிச்சு கொடுக்கல, அது இன்பில்ட்டா இருக்கு. நம்மள்ட்ட இன்பில்ட் தான், ஆனா எப்படி செய்யணும் நமக்கு ஒரு ஆள் சொல்லி தரணும். கையாட்டு காலாட்டு, அப்பதான் நீ தண்ணியில நீந்தி போக முடியும். அப்போ மனிதனுக்கு நீச்சலுக்கு ஆசிரியர் தேவைன்னா ஆன்மீகத்துக்கு தேவையா இல்லையா? சரீரத்துக்கு தேவையா இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஆசிரியர் நமக்கு வேண்டும். இப்படி இதை பேசிக்கொண்டே போகலாம்.